கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் மலிவு உணவகம் வைப்பதை விட அம்மா உணவகத்தை அமைத்தால் ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என விடியா அரசுக்கு பொதுமக்கள் அறிவுரை வழங்கியுள்ளனர். சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முறையான திட்டமிடல் இல்லாமல் திறக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தால் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். இந்நிலையில் பேருந்து முனையத்தில் மலிவு விலை உணவகம் அமைக்கப்படும் என விடியா அரசின் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மலிவான உணவகத்தை அமைக்காமல் அம்மா உணவகத்தை அமைத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என மக்கள் தெரிவித்துள்ளனர். விடியா அரசு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படாமல் மக்களின் நலனுக்கு செயல்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தோசை 60 ரூபா சொல்கிறாங்க. நாங்கள் 5 பேர் வந்தோம். என்ன ஆச்சு? 5 6 30, இன்றைக்கி 300 ரூபா. ஒரு வடை இப்போ 30 ரூபா, 15 ரூபா சொல்கிறானுங்க. அதுவும் முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப கஷ்டமாக. இப்போ இதே ஒரு அம்மா ஹோட்டல் இருந்தீங்கன்னா போனோம்னா காலையில் ஒரு ரூபா, ஒரு ரூபா இட்லி. அதேமாதிரி மதியம் போனோம்னா சாம்பார் சாதம், அதெல்லாம் சாம்பார் சாதம் போடுவாங்க, லெமன் சாதம் போடுவாங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
கொத்தனார் வேலை செய்கிறேன். 270 ரூபா 3 பேர் சாப்பிட்றோம். இது எப்படி இருக்கும்? இதே அம்மா ஹோட்டலில் இருந்தால் ஒரு 100 ரூபால முடிஞ்சிடும் எங்களுக்கு. இப்போ 280 ரூபா ஆகுது எங்களுக்கு 3 பேர் சாப்பிட்றதுக்கு. நான் 10 பேர் எடுத்துட்டு வந்தால் 1000 ரூபா செலவு பண்ணேன் இல்லையா? இது அம்மா ஹோட்டலில் இருந்தால் 100 ரூபால முடிஞ்சிடும் எங்களுக்கு. கண்டிப்பாக அம்மா ஹோட்டல் வைக்கணும். நடக்கிறதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு இங்கேயே இருக்குது, அங்கேருந்து நடந்து வர முடியல. இதுக்கு வந்து ஃப்ரீ பஸ் வைக்கிறான்றாங்க. ஃப்ரீ பஸ் எங்கே கேட்குறாங்க? லேடிஸ் தான் கொடுக்குறாங்க, எங்களுக்கு காசு வாங்குறாங்க.
இங்கே ஒரே ஹோட்டலில் தான் வச்சுருக்காங்க. இங்கே 1.5 கிலோமீட்டர் எதுவும் ஹோட்டலே இல்லை. 60 ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்குறோம், தோசை வாங்குறோம். என்ன இதே வெளியில் அம்மா உணவு இருந்தால் 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு எவ்வளோ மனசு திருப்தியாக போகும். இட்லிலாம் அந்த வசதியெலாம் எதுவுமே கிடையாது. போதுமான வசதி இங்கே கிடையாதுங்க. இது வந்து சும்மா சொல்லலாம், எல்லா வசதியும் இருக்குன்னு. ஒரே ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க. இவ்வளோ பஸ்ஸுக்கு இங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க.